என்ன ரமணி அக்கா, உங்க பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாளா?
எங்க கிளம்புறா கிளம்புறா கிளம்பிட்டே இருக்கா. உன் பையன் ஸ்கூலுக்கு போயாச்சா?
அவன் தானே கிளம்புறான். சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேன் அடம் பிடிக்கிறான். நீங்களே கேளுங்களேன். லிங்கேஷ், இங்க வா.
என்னங்கம்மா, சொல்லுங்க.
ஏண்டா லிங்கேஷ், சாப்பிட சொன்னா சாப்பிட மாட்டேங்கிற?
காலையில மனுஷன் சாப்பிடுவானா? காலையில சாப்பிட்டதெல்லாம் இப்போ ஓல்டு ஃபேஷன். எனக்கு ஃபோன்ல கேம் ஆடவே டைம் பத்தல.
சாப்பிடலன்னா உடம்பு என்னத்துக்கு தான் ஆகும்?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா. நானே ஜிம்முக்கு போய் உடம்பு குறைக்கலான்னு பார்க்குறேன். சிக்ஸ் பேக் வைக்க போறேன்.
இதெல்லாம் உருப்படாது. அவனை விடுங்கக்கா. உங்க பொண்ணு ஸ்கூலுக்கு கிளம்பி, உங்க பொண்ணு சாப்பிட்டாளா?
அவ ஸ்கூல்ல போய் சாப்பிடுவா.
அப்போ நீ ஸ்கூலுக்கு படிக்க போகலையா, சாப்பிடதான் போறியா?
நான் ஒழுங்கா படிக்கவும் செய்வேன், ஒழுங்கா சாப்பிடவும் செய்வேன். உன்ன மாதிரி சிக்ஸ் பேக் கனவுலாம் காண மாட்டேன்.
சரி சரி விடுங்க. லிங்கேஷ், சாப்பிடவா?
நேத்து வச்ச சாப்பாட்டை இன்னைக்கு சூடு பண்ணி தர போறீங்க அதானே?
ஏய், மானத்தை வாங்காதடா.
சரி சரி விடுமா, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாம்மா.
என்ன மீட்டிங்ல பலமா இருக்கு? எனது முக்கியமான விஷயமா?
குழந்தைங்களோட காலை டிஃபனை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
நாம தினமும் 3 வேளை சாப்பிடுறோம். அதுல ரொம்ப முக்கியம் காலை உணவு தான். நம்ம நிறைய பேர் காலை உணவு சாப்பிட்றது, குறிப்பா ஸ்கூல் போற பசங்க தான். என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களே?
சில பசங்க காலையில் டிஃபன் சாப்பிட சொன்னால் நூடல்ஸ், கலாக்ஸ், டீ, பிஸ்கட்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி சாப்பிட்டா உணவெல்லாம் உடலுக்கு நல்லதே இல்லை. இது மூளை வளர்ச்சியை பாதிக்கும்.
ஆமாக்கா, பசியில பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனா படிப்புல எப்படி கவனம் வரும்?
ஆ வந்துட்டாலும்.
நாம் முன்னோர்கள் காலை உணவை சக்கரவர்த்தி போல் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தான் நம் உடல் நலம் சிறப்பாக இருக்கும்.
நாம் உடல் பலமா இருந்தாதான் உள்ளமும் பலமா இருக்கும்.
இதைதான் இங்கிலீஷ்ல a sound mind in a sound பாடின்னு சொல்றாங்க.
ஆரோக்கியமான காலை உணவு மூளையை சீராக செயல்பட வைக்கும், உடலுக்கு ஆற்றலும் சுறுசுறுப்பும் தரும்.
என்னடா தீபக்கே, நீயாவது ஒழுங்கா சாப்பிடுறியா?
நானெல்லாம் ஒழுங்கா சாப்பிடுவோம்ப்பா. எங்க ஸ்கூல்லயே என்னென்ன டிஃபன் தராங்கன்னு தெரியுமா? திங்கக்கிழமையானா தோசை கார சட்னி, செவ்வாய்க்கிழமையானா பொங்கல் தேங்காய் சட்னி, புதன்கிழமையானா இட்லி சாம்பார்.
இரு இரு, மீதியை நான் சொல்றேன். வியாழக்கிழமை சேமியா அல்லது ரவா கிச்சடி, வெள்ளிக்கிழமை இடியாப்பம் தேங்காய் பால் குருமா. சரியா?
முக்கியமானது ஒண்ணு மறந்துட்டியே.
ஆ, பூரி சனா, அது என் ஃபேவரட் ஆச்சே, அதை போய் மறந்துட்டேனே. இந்த மாதிரி வேறு எந்த பள்ளிக்கூடத்துல செய்வாங்க சொல்லுங்க?
இது எல்லாத்தையும் எங்க ஸ்கூல்லயே சுகாதாரமாக சமைத்து சுத்தமாகவும் சூடாகவும் பரிமாறுறாங்க.
இதெல்லாம் நமக்கு கொடுக்கிறது யார் தெரியுமா? நம்ம மருத்துவர் திரு கணேசன் ஐயா அவர்கள் தான். இந்த அனைத்தும் அவருடைய நன்கொடையாளர் தான் நமக்கு கிடைக்கிறது.
இதுக்கெல்லாம் நாம் ஐயாவுக்கு எத்தனை நன்றிகள் சொன்னாலும் தகும்.
நன்றி சொன்னா மட்டும் போதாது, காலை உணவை வீணாக்காமல் தவிர்க்காமல் உரிய நேரத்துல சாப்பிடணும். அதை தான் நம்ம ஐயாவும் விரும்புவார்.
நானும் இனிமே ஒழுங்கா சாப்பிடுறேன்ப்பா. சிக்ஸ் பேக் எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
நாங்கள் எல்லோரும் காலை உணவை தவறாமல் சாப்பிடுவோம். இனிமே நீங்களும் காலை உணவை தவறாம சாப்பிடுவீங்க தானே? நன்றி, வணக்கம்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.